வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Raj வந்து Tushaar கிட்ட ஏன் கத்துறாரு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வாக்குவாதம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக Praveen Raj and then கமருதீனுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Tushaar வந்து ரெண்டு பேர்கிட்டையும் வந்து போய் பேசுவார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Praveen Raj வந்து திட்டுவார் Tushaara, உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி. பட் ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Praveen Raj and then Kamrudin ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. பிரஜன் வந்து பிரிக்க பார்க்குறாரு. பட் பிரிக்க பார்க்குறாரு இந்த சென்ஸ் சமாதானப்படுத்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிட்டாங்க. பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டார். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் Praveen Raj வந்து கமருதீனை வம்பிழுக்கிறாரு. உடனே Praveen Raj கிட்ட போய் கமருதீன் வந்து அடிக்க பார்க்குறாரு. உடனே அடித்த உடனே அவர் வந்து கீழே விழுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கீழே விழுந்த உடனே பிக் பாஸ் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா அது கையெல்லாம் வைக்கிறேன்னு சொல்கிற மாதிரி பிரஜன் வந்து ஒரு பக்கம் கமருதீனை பற்றி எதுக்குடா கை வச்ச அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த சண்டை வந்து போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Tushaar வந்து Praveen Raj போய் கேட்குறாங்க, ஆனால் வாங்க கன்ஃபரன்ஸ் ரூம் கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபரன்ஸ் ரூம் கிட்ட போய் நிற்கிறாங்க. லைக் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க Praveen Raj, ஏன் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோன்னு, இல்லை உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா, அவன் என்னென்ன பேசுகிறான் தெரியுமா அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட Tushaar கிட்ட Praveen Raj வந்து கத்துறாரு. சரி சரி விடுங்க, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி Tushaar வந்து பேசுகிறாரு. ஏன்னா லாஸ்ட் வீக் வரையும் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஓரமாக ஓரளவுக்கு நின்றுட்டு இருந்த ப பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் இப்போ களத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரம் வைல்ட் கார்ட்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் இப்படி தான் இருக்கணும், ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே விக்கல் விக்ரம்லாம் தடுக்க வராரு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the contestants வந்து மூணு பேரையும் Praveen Raj ஒரு பக்கம், Tushaar சாரி இவர் கமருதீன் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் இவர் சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் அவங்களும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இழுக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சம்பவத்தில் இருக்காங்க. ஸோ இப்போ கமருதீனையும் வந்து பார்த்திங்கன்னா கூல் டவுன் பண்ணுறதுக்காக தண்ணி கொடுத்து அவர் வந்து வெளியே கார்டன் ஏரியா கூட்டு போனார் Tushaar. ஸோ ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும், ரெண்டு பேர்ட்டையும் என்ன நடந்ததுன்னு கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணார். பட் கன்ஃபெஷன் ரூம் போகிறதுக்கு முன்னாடி Praveen Raj கிட்ட அவர் வந்து வாக்குவாதம் பண்ணதுன்னா ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது எவ்வளோ பெரிய ஷோ, இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்கள் கேரக்டருக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து சொல்கிறாரு. அதுக்கு அவர் இந்த மாதிரி பேசாத, உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் மூணு பேரும் சேர்ந்து ப்ராங்க் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி <laughs> சொல்கிறாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. அதனால தான் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் உள்ளே கொந்தளிக்கிறாங்க. லைக் ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் then உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏய் என்னடா இப்படி அடிச்சுட்டு என்ன அப்படின்ற மாதிரி Praveen Raj உள்ளே போய் கமருதீன்ட்ட பேசிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள் போன சீசன்லேயும் பார்த்தோம். பட் இந்த பர்டிகுலர் விஷயம் ரிவீல் ஆகிறப்ப என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.